நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப கம்மியான விலைங்க. இந்த விலைக்கு வந்து எங்கே போனாலுமே மாடு வந்து வாங்க முடியாது. எங்களோட மாடு விற்கணுன்றதுக்காக இது வந்து பெருமைக்காக சொல்ல, ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு பெரிய சைஸ் மாடு, ரெட்டின் ஜெர்சியில் மொட்டையில் ரொம்ப ரொம்ப அழகில் தலை சிறந்த சூப்பரான ஒரு மாடுங்க. ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபுளாக இந்த விலைக்கு உண்மையிலேயே வாங்கவே முடியாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் கம்மியான விலைக்கு தாங்க வீடியோ வந்து போடுறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். மாட்டோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரை அரை கடையாக இருக்குதுங்க. மாடு பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து இப்போ வந்து சனியாக இருக்குதுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னாக்கா மாட்டோட உரிமையாளர் வந்து அதாவது ரெண்டாவது ஈத்தில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரரூவா போட்டு அவங்க வந்து இந்த மாடு வாங்கினது. மாடு வந்து அப்போ நல்லா இன்னும் கறிக்கட்டாக இருந்திருக்குது. இந்த மாடு வந்து ரெண்டாவது ஈத்தில் கிட்டத்தட்ட வந்து காலையில் எட்டு லிட்டரும் சாயந்தரம் எட்டு லிட்டரும் சரி பால் வந்து கறந்துருக்குது. ஒரு நாள் கறவையாக பதினாறு லிட்டர் கறவை வந்து கறந்த மாடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடு வந்து சினையாக இருக்குதுங்க. எதனால் அவங்க விற்றுட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்ககிட்ட வந்து சுத்தமாக வந்து தீவன பற்றாக்குறையாக போச்சு. அதனால தான் மாட்டையே வந்து விற்றுட்டாங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஈத்தில் எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு லிட்டர் வந்து குறையாத வந்து கறக்குங்க. ஏன்னா போன ஈத்தில் பதினாறு லிட்டர் கறந்தது, நம்ம ஒரு லிட்டர் வந்து கம்மியாகவே சொல்லி கொடுக்குறோம். மாடு வந்து கொஞ்சம் உடசலாக இருக்குது. இந்த மாட்டை ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து கறந்துட்டு நல்லா தயார் பண்ணி மாட்டை வந்து நல்லா இன்னும் தேத்துனீங்க அப்படின்னாக்கா அடுத்தடுத்த ஈத்து விற்றீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக ரேட் வந்து இன்னும் சேர்ந்து தான் வந்து போகும். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ரேட் வந்து இப்போ இந்த மூன்றாவது ஈத்தில் ரொம்ப கம்மியாகவே வந்து கொடுக்குறோங்க. மடி செட்டு பாருங்கள், காம்போலம் பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குங்க. அருமையான காம்பு. கறக்கிறதுக்கு மிஷினுக்காக இருந்தாலும் சரி கை கறவைக்காக இருந்தாலும் சரி பக்காவாக இருக்கும். நல்லா இன்னும் மடி வரும்போது காம்புனாலும் அப்படியே முக்காலி மாதிரி நாலு கேப் நாலு விதமாக நாலு பக்கமும் உட்காரும்போது ஜம்முன்னு இருக்குங்க. நல்லா மடித்தார காம்போலம் பக்காவாக இருக்குது. கண்டிப்பாக பதினஞ்சு லிட்டரு குறையாத கறக்கும். நரம்பு தார பாருங்கள் எவ்வளோ அருமையாக சுருண்டு இருக்குதுன்னு. மடியிலையும் சரி அடி வயிற்றுலையும் சரி நல்லா பால் சப்ளைலாம் சூப்பராக இருக்குங்க. நல்லா ஃபேட்டஸ்னப்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக வரக்கூடிய மாடு. நல்லா ரேட் வந்து அதிகமாக போனதுங்க இந்த மாட்டோட பால் வந்து. அதனால் வந்து எல்லா ஒரு கிளைமேட்டும் தாங்கும் மாடு. ரெட்டின் ஜெர்சியில் மொட்டையில் ஜம்முன்னு இருக்குது மாடு. குணம் பாருங்கள் எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குன்னு. தீனி தண்ணி மேய்ச்சலுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான மாடு. பின்புறம் பாருங்கள் மடி தோல் லூஸ் வந்து நான் அப்படியே இருக்குதுங்க. இந்த ரெண்டு மூணு நாளாக தான் வந்து மடியே புது மடி வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நான் பத்து நாள் வந்து நான் டைம் இருக்குது. ஃபுல்லாக மடி வைக்கும்போது மாட்டை வந்து மரப்பில் தான் தனியாக தான் வந்து மறைச்சி தான் வந்து கட்டி வைக்கணும். அந்த மாதிரி வந்து மடி வைக்கும். ஏன்னா நல்லா கறந்த மாடு, பதினாறு லிட்டர் கறந்த மாடு. இந்த ஈத்தில் இந்த மாட்டோட விலை வந்து நம்ம சொல்கிறதுங்க ஒரு கை கறவை மாட்டு விலை தாங்க. வெறும் ஐம்பத்தி மூணாயிரரூவா மட்டும்தாங்க. கிட்டத்தட்ட அந்தாண்ட ஆள் நின்னா இந்தாண்ட கரு தெரியாதுங்க. அவ்வளோ உயரங்குது மாடு. அவ்வளோ கணத்தில் மாடு, இவ்வளோ எலும்பு கணத்தில் வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடு வெறும் ஐம்பத்தி மூணாயிரரூவா மட்டும்தான் விலையே சொல்கிறோம். அடுத்த ஈத்துக்கு நீங்கள் நல்லா கறந்துட்டு மாட்டை இன்னும் கொஞ்சம் நல்லா தேத்தி விற்றீங்கன்னா கூட ஒரு அறுபத்தையாயிரம் அறுபது அறுபத்தி ஏழாயிரத்துக்கு குறையாத மாடு விற்கும். அறுபது ரூபாய்க்கு மேலே தான் மாடு விற்கும். ஏன்னா அவ்வளோ எலும்பு கணம் இருக்குது மாடு. பாருங்கள், ஒரு ஆள் நின்னோம் அப்படின்னா நம்ம கழுத்துக்கே இருக்குங்க. நல்லா உயரமான ஆள் நின்னா கூட கழுத்துக்கே இருக்குது மாடு. அதே போல் சுழி சுத்தம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் மட்டும்தான் சொல்லிருக்குது. அனுசரித்து பண்ணிக்கலாம். தேவைன்னா கூப்பிட்டு உடனே பேசி அட்வான்ஸ் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி பாலாஜி இடத்துல இருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸுங்க. வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் தான். இந்த மாடு ஒரு அஞ்சாறு லிட்டர் கறவையோட கை கறவையாக வாங்கினா கூட நாற்பதாயிரம் விலை போடணும். அவ்வளோ ஒ ஒர்த்தான மாடுங்க. ரொம்ப ரேட் கம்மி தான். கூப்பிட்டு பேசுங்க. அதுலேருந்து கொஞ்சம் ஒரு சின்ன அனுசரிப்பு பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.